Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அறுநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஒன் பிஹெச்கே பிளான் தான் வந்து பார்க்க போகிறோம். இதோட ஃபேஸிங் வந்து சவுத் ஃபேஸிங்கில் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒன்றரை சென்ட் தான் இடம் இருக்குது. அதில் வந்து two B sorry one B H K south ஃபேஸிங்கில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். நமக்கு லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து இருபது அடி இருக்குது. இந்த சைடு லேண்ட் டைமென்ஷன் வந்து முப்பத்தி ஒரு அடி இருக்குது. ஸோ முப்பத்தி ஒன்றுக்கு இருபது அப்படிங்கிற இடத்துல வந்து நம்ம ஒரு ஒன் பிஹெச்கே வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இங்கே மெயின் கேட் வந்து இங்கே வந்து வச்சுருக்கோம். ஸோ இதுதான் வந்து இங்கே மெயின் கேட்டு. உள்ளே வந்தோன்னா ஒரு சின்ன போர்ட்டிகோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆறு அடி வைடு இருக்கிற மாதிரி ஒரு போர்ட்டிகோ கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல வந்து ஒரு டாக் லெக்கட் ஸ்டேர் கேஸ் கொடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த சைடு ஏறி இப்போ ஏறுற மாதிரி வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல வந்து நம்ம அட்டாச்சு டாய்லெட் கொடுக்கல. ஏன்னா வந்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது சவுத்து, இது வெஸ்ட் அப்படிங்கிறனால சவுத் வெஸ்ட்டில் வந்து குபேர மூலை அப்படிங்கிறனால இங்கே மேக்ஸிமம் வந்து நம்ம டாய்லெட் வந்து கொடுக்க மாட்டோம். அடுத்தது மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் கொஞ்சம் பெரிய ஹாலாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பதினாலு அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் நம்ம ஹால் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து காமன் டாய்லெட்டு. ஸோ நாலு அடிக்கு ஏழு அடி அப்படிங்கிற சைஸில் காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ டாய்லெட்டுக்கு வழி இந்த சைடு இருக்கிற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கிச்சன் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து வெஸ்ட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா நார்த்து. ஸோ நார்த் வெஸ்ட் கார்னரில் கிச்சன் இருக்கிற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து ஒரு கிச்சன் இருக்குது. ஸோ இந்த கிச்சனோட டைமென்ஷன் வந்து பார்த்திங்கன்னா எட்டு அடிக்கு எட்டு அடி அப்படிங்கிற சைஸில் கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெட்ரூம் வந்து இந்த இடத்துல வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து பத்து அடி நாலு இன்ச்சுக்கு பதிமூணு அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே இருக்கிறது வந்து அட்டாச்சு டாய்லெட்டு. ஸோ இந்த டாய்லெட்டோட சைஸ் வந்து எட்டு அடிக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் அட்டாச்சு டாய்லெட் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான லேண்டு தான். இந்த கம்மியான லேண்ட்லேயே வந்து நமக்கு வந்து ஒரு ஒன் பிஹெச்கே வேணும் அப்படின்னால இந்த மாதிரி பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஹாலுக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு சிறிய விண்டோ வந்து கொடுத்துருக்குறோம். அடுத்தது வந்து டாய்லெட்டுக்கு வந்து இங்கே வென்டிலேட்டரும், கிச்சனுக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு வென்டிலே விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து டாய்லெட்டுக்கு வந்து இங்கே வந்து ஒரு வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த பெட்ரூமில் இந்த டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோவும் இந்த சைடு வந்து ஒரு விண்டோவும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அறுநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு one B H K south facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.